Taste Daily.
Pudukkottai மாவட்டம் திருமயம் தாலுகா வெங்களூரை சேர்ந்த ஜெகபர்லினா. திருமயம் தாலுகாவில் துளையானூர் ரெவின்யூவில் ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் RR குரூப்புன்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க. நான் வந்து இருபத்தி ஆறாம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசியை விட்டதுனால முப்பதுனாயிரம் லோடையும் கொண்டு அவங்க மலையடிக்குள்ள கொட்டிடுவாங்க. இருந்த எந்த தடயமும் தெரியாமல் ஆக்கிடுவாங்க.
இந்த வட்டாட்சியர் என்ன புடுங்குறாரா தம்ம இங்க திருமயத்தில்? எவன் அவன்? ஏன் கைது பண்ணல அவனை? அவன் தான் குற்றவாளி. அந்த தாசில்தார் பேரு புவியரசன், தூக்கி உள்ள வைங்கிறேன் நான். இன்றும் அரிமளம் காடுகளில் போய் பாருங்க, கேவலமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. அங்கே இருக்கிற மண்ணு உயர் ரக மண், சிவப்பு மண். அந்த காடுகள் முழுவதும் சிவப்பு மண். அந்த மண்ணை அள்ளி விற்கிறார்கள், தோண்டுகிறார்கள். அதற்கு அங்கே இருக்கிற வனத்துறை ஆதரவு கொடுக்கிறது. ஒரு கொலை நடந்திருக்கிறது, ஏன் கைது பண்ணாம இருக்கிறீங்க? திட்டமிட்டு போர் not seven என்கிற ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு அவர் மேல இடிச்சு இன்னைக்கு சாகடிச்சுட்டு டூ வீலர்ல போனவரா அப்படின்னா போலீஸ்க்கு துப்பு இல்லையா? எதுக்கு இவங்க எல்லாம் இருக்காங்க? விஓ எதுக்கு இருக்காங்க? இவங்க தெரியாம நடந்துச்சு அதெல்லாம். நூற்றுக்கும் மேற்பட்ட குவாரிகள் அங்கே இயங்குகிறது. ஐம்பத்தி நாலு குவாரி தான் இயங்கணும். நூற்றுக்கும் மேற்பட்ட குவாரிகளை இயக்கவர்கள் யார்? அனுமதி கொடுத்தது யார்? ஆனால் மணல் மாபியா கும்பல்கள் Pudukkottai-யில தான் இருக்காங்க. மணல் மாபியா கும்பல்கள் என்ன பண்ணா, நீதிமன்றத்துக்கே போய் நீதிபதிகளை சரியா கவனிச்சு திருப்பியும் கல்குவாரிகளை இயக்க விட்டாங்க. இப்ப அண்மையில நடந்தது. ஜகபர் அலி கொல்லப்பட்டது ஒரு சமூக ஆர்வலர் மட்டுமல்ல, இயற்கை ஆர்வலரை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றால் RR நிறுவனம் என்கிற ஒரு நிறுவனம்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு Mugil அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் Mugil, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
இப்போ வந்து சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், ஏன்னா Pudukkottai-யில் மணல் மாஃபியா கும்பலால் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு ஒரு சமூக ஆர்வலர் ஜகஃபர் அலி அப்படின்ற ஒரு நபர். இவருடைய கொலைக்கு பின்னாடி முதல்ல முதற்கட்டமாக அவர் வந்து விபத்தில் இறந்தார் அப்படின்னு சொல்லி தான் செய்திகள்லாம் பரவணுச்சு. பின்பு அந்த மாஃபியா கும்பலால் மாஃபியா கும்பலுடைய அந்த லாரி மூலமாக தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற செய்திகள்லாம் வந்திருக்கு. இது தொடர்பாக போலீசார் வந்து விசாரணையை ரொம்ப முடுக்கி விட்டுருக்கிறாங்க. தொடர்ந்து அது அது தொடர்பாக பல்வேறு நபர்களை கைது செய்வதற்கான முனைப்பில் காவல்துறை இறங்கியிருக்கு. மணல் மாஃபியா கும்பலால் தொடர்ந்து கொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வு அதிகமாக தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் சதிகளும் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மணல் மாஃபியாக்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது அதிகமாகிட்டு இருக்கு. யார் இந்த கொலைக்கு பின்னாடியில் இருக்கிறா? ஜகஃபர் அலியுடைய அவருடைய போராட்ட பின்னணிகள் என்ன?
முதல்ல ஜகபர் அலியை பற்றி நான் சொல்லணும். காட்டுப்பா பள்ளிவாசல் திருமயத்துக்கு பக்கத்தில் அற்புதமான மசூதி உள்ள கிராமம். ஜகபர் அலியை முதல்ல ஒரு மிகப்பெரிய கபடி பிளேயர், சமூக ஆர்வலரை தாண்டி இயற்கை ஆர்வலர். அடிக்கடி அரிமளம் பகுதிகளில் வந்து கன்றுகளை வாங்கி கொண்டு போய் இலவசமாக மக்களுக்கு விநியோகம் செய்த பெருமைக்குரியவர் ஜகபர் அலி. தன் வாழ்நாள் முழுக்க இயற்கையை மீட்டெடுப்பதற்கான களத்தில் நின்று போராடியவர். அவர் வந்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர். அவர் கடந்த ஆமாம் கடந்த காலங்களில் அதிமுகவில் இருக்கிற இருந்த இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற ரகுபதிக்கு பின்னால் வேலை செய்தவர்.
அதிமுகவில் தான் இருக்கார்.
அங்கே கு வைரமுத்து என்கிற சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு பின்னால் இருந்து வேலை செய்தவர். ஏன் விஜயபாஸ்கருக்கு பின்னால் இருந்து கூட விராலிமலை தொகுதியில் களமாடியவர். அந்த ஜகபர் அலி முதல்ல புதுக்கோட்டை மாவட்டத்தை, அது ஏனோ தெரியல, எனக்கும் வெக்கமாகவும் கேவலமாகவும் இருக்குது. இந்தியாவில் கடைசியாக இணைந்த சமஸ்தானம் புதுக்கோட்டை. அது தனிநாடாகவே இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நான் கற்பனை பண்ணி பார்க்குறேன். அதிகமான சாதிய கொடுமைகள் புதுக்கோட்டையில் தான், புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் நடக்கிறது.
வேங்கவேல் விவகாரத்தை நினைவுபடுத்தலாம்.
அது மட்டும் இல்லை, அறுபத்தி மூணு இடங்களில் இரட்டை கொலை முறைகள் இன்றும் இருக்கிறது, இருக்குது.
புதுக்கோட்டை கிராம கிராமங்களிலே
சிலட்டூர்னு ஒரு ஊர் தெரியுமா உங்களுக்கு? அறந்தாங்கிலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சிலட்டூரில் இன்றைக்கும் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் ஊருக்குள் போய் தேநீர் அருந்த முடியாது. கொட்டாச்சிலையும் கோலையிலையும் கொடுக்கிற அவல சூழல் இன்றைக்கும் நிகழ்கிறது. எத்தனையோ கிராமங்களில் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் இறந்தால் அவர்களை ஆதிக்க தெருக்களுக்குள் கொண்டு போக முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா திருவரங்குளம் ஒன்றியம் கொத்தமங்கலம் என்கிற கிராமத்தில் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் ஆதிக்க சாதிகளின் வீதிகளின் வழியே தான் சுடுகாட்டிற்கு செல்ல வேண்டும். தூக்க விடுவதில்லை, வயற்காடுகளில் தூக்குகிறார்கள். சமூக நீதி ஆட்சி வாழ்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏராளமான கல் கல்குவாரிகள். அங்குதான் அழகிய சித்தனவாசல் திருத்தலம் இருக்கிறது. விராலிமலை திருத்தலம் அங்குதான் இருக்கிறது. குதிரை வாங்குவோமா கோயில் கட்டுவோமா என்று தீர்மானித்த பாண்டிய மன்னனின் அவைப்புலவனாக விளங்கிய மாணிக்க வாசகன் கோவிலையே கட்டிவிடலாம், குதிரை எண்ணத்துக்கு சோழமண்டலத்தில் போய் வாங்குவோம் என்று முடிவெடுத்து மேல்நிலைப்பட்டி என்கிற கிராமத்தில் தங்கி அவன் ஆவுடையார் கோயிலை கட்ட திட்டமிட்டு சிங்கம்புணரி போன்ற மலைப்பகுதியிலிருந்து கல்லெடுத்து கொண்டு போய் கட்டிய வரலாறு புதுக்கோட்டைக்கு உண்டு. நான்கு புறமும் கோட்டையை கட்டினார்கள். திருமயங்கோட்டை தெற்கு புறமாக இருக்கிறது. கிழக்கு புறமாக வல்லத்தரா கோட்டை என்கிற ஊரில் கோட்டை கட்டப்பட்டது. அங்கே மக்கள் இந்த கோட்டை தேவையில்லை, வேண்டாம் கோட்டை என்று சொன்னார்கள். அது இன்றைக்கு வாண்டா கோட்டையாக மருவி இருக்கிறது. கந்தர்வ கோட்டையிலே கோட்டை கட்டினார்கள். நான்கு திசையிலும் கோட்டை கட்டப்பட்ட சமஸ்தானம் புதுக்கோட்டை சமஸ்தானம். இன்றைக்கு அந்த சமஸ்தானத்தில் திருமயம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தீரர் சத்தியமூர்த்தி பிறந்த இடம் சொல்லுவார். அதை தாண்டி நிறைய தமிழிசை கலைஞர்கள் தோன்றிய மண் திருமயம், திருமையம். இன்றைக்கு அந்த ஊரில் நீங்கள் சகபரலி கொல்லப்பட்டது ஒரு சமூக ஆர்வலர் மட்டுமல்ல, இயற்கை ஆர்வலரை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றால் ஆர் ஆர் நிறுவனம் என்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை நடத்துகிறவர்கள் ராசு ராமையா என்ற ரெண்டு பொறுக்கிகள், அயோக்கியர்கள். அவருடைய மகன் சதீஷ் பாய்க்கால் சுட்டு ஒரு கொலை வழக்கு இருக்கிறது. ஏகப்பட்ட ஒரு ஆறு ஏழு வழக்குகள் அந்த சதீஷ் மேல் இருக்கிறது, பாய்கிறது. அவன் இந்த கொலை வழக்கிலே இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறான். கல்குவாரிகள் அங்கே அந்த கல்லை உடைச்சி பாறைகளை உடைச்சி சாலைகள் போடுகிற சரளைகளும் வீடுகள் கட்டுவதற்கான அந்த கல்லிலிருந்து உருவாக்கப்படுகிற மண்ணுகளும் சல்லிகளும் தார் சாலைக்கு பயன்படுத்தப்படுகிற சிறு சிறு கல் கல்லுகளும் உடைக்கப்படுகிறது அதிகமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான்.
சல்லி சல்லி மண்
அது குறிப்பாக திருமயம் தொகுதிக்குள்ளதான். ஆக இங்கே அனுமதிக்கப்பட்ட கல்குவாரிகள் மொத்தம் ஐம்பத்தி நாலு, அதாவது எண்பதாயிரம் கனமீட்டருக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்திருக்கிறது அரசு. ஆனால் இவங்க இவர்கள் தோண்டி எடுக்கிற கல்லினுடைய மொத்த கனமீட்டர் அளவு மூணு லட்சம் கனமீட்டர் அளவுக்கு கற்களை தோண்டி எடுக்கிறார். அது மட்டுமல்ல, நூத்தி இருபத்தஞ்சு பக்க ஆதாரங்களோடு வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்கிறார். யாரு? இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற ஜகுபர் அலி. மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே மனு கொடுக்கிறார். ஆதாரங்கள், புகைப்படங்கள், அவர் பேசிய கடைசி வீடியோக்கள் உங்களிடத்திலே நான் அனுப்பியிருக்கிறேன், பதிவிடுங்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பலமுறை மனு கொடுக்கிறார். ஏற்கனவே ஒரு கல்குவாரியை இழுத்து மூடிய பெருமை இவருக்கு உண்டு. வீடுகளுக்கு அருகிலேயே வெடிகுண்டுகளை வைத்து வெடித்து வீடுகளெல்லாம் சிதற சிதலம் அடைந்தது. அது எல்லாமே அங்கே காட்டுப்பா பள்ளிவாசல் திருமயத்திற்கு வர்ற வழிகளில் நடந்து நடக்கிறது. நீங்கள் திருமயத்திலிருந்து மேற்கு புறமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணுக்கெட்டிய தூரம் சின்ன சின்ன குன்று மலைகள் நிறைய இருக்கும். குளிவிரை மலைகள், பூலாங்குறிச்சி மலைகள் தொடர்ச்சியாக இருக்கும். அந்த பூலாங்குறிச்சி மலையில் தான் எம் இனமானத்துடைய தேசிய தலைவன் பயிற்சி எடுத்த மலை. அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கிற சிறு சிறு குன்றுகள் எல்லாம் உடைச்சிட்டாங்க. நான் இப்போ வர்றேன். இந்த வட்டாட்சியர் என்ன புடுங்குறாரா தம்ம இங்கே திருமயத்தில்? எவன் அவன்? ஏன் கைது பண்ணல அவனை? அவன் தான் குற்றவாளி. அந்த தாசில்தார் பேரு புவியரசன், தூக்கி உள்ள வைங்கிறேன் நான். அயோக்கிய பயலுக.
இல்லை, ஏற்கனவே கிட்டத்தட்ட விஏஓக்கள் படுகொலை செய்யப்படுற விவகாரத்தை பார்க்க முடியுது. மணல் மாஃபியா விவகாரம், மணல் மாஃபியாவுடைய பின்னணியில இந்த அளவுக்கு நம்ம அரசு அதிகாரிகள் உட்பட பலரும் வந்து படுகொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வும் மாறிக்கிட்டு இருக்குல்ல. அந்த பயத்துல கூட தாசில்தார் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருந்திருக்கலாம்ல.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, அப்புறம் பயந்தான் நீ எதுக்கு பதவியில் இருக்க? உனக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா சொல்லுங்க. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய யூக்கலிப்டஸ் காடே புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான். அது அழிங்கன்னு தொடர்ச்சியா பேசுறோம். குறிப்பாக அரிமளம் காடு என்ற ஒரு மிகப்பெரிய காடு, யூக்கலிப்டஸ் காடு, பல்லாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு பரப்பளவில் கொண்ட மிகப்பெரிய காடு. அந்த காட்டில் இருக்கிற யூக்கலிப்டஸ்களை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்தவர் ஜகுபர் அலி. அதற்காக பலகட்ட போராட்டத்தை Pudukkottai-ல் நடத்தியவர். இன்றும் அந்த காடுகளில் போய் பாருங்க, நீங்க அரிமளம் காடுகளில் போய் பாருங்க, கேவலமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. அங்கே இருக்கிற மண்ணு உயர் ரக மண் தெரியுமா உங்களுக்கு? சிவப்பு மண். அந்த காடுகள் முழுவதும் சிவப்பு மண். அந்த மண்ணை அள்ளி விற்கிறார்கள், தோண்டுகிறார்கள். அதற்கு அங்கே இருக்கிற வனத்துறை ஆதரவு கொடுக்கிறது. இப்ப நான் கேட்கிறேன், இந்த புவியரசனை ஏன்டா இந்த இதுவரை கைது பண்ணல? ஏன் கைது பண்ணாம இருக்கிறீங்க? ஒரு கொலை நடந்திருக்கிறது, திட்டமிட்டு ஃபோர் not seven என்கிற ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு அவர் மேல இடிச்சு இன்னைக்கு சாகடிச்சுட்டாங்க டூ வீலர்ல போனவரா அப்படின்னா ஆக்சிடென்ட்ல செத்து போனார்னு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை உமிழ்த்தவர்கள். ஆர் ஆர் நிறுவனம் அந்த ரெண்டு அயோக்கிய பிள்ளைகளை தலைமறைவா இருக்காங்க, ஏன் கைது பண்ணல? போலீஸ்க்கு துப்பு இல்லையா? திருமயம் போலீஸ்க்கு அறிவு இல்லையா? திறமை இல்லையா?
தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக ஒரு தனிப்படை அமைச்சிருக்கோம் அப்படின்றாங்களே.
என்ன தனிப்படை? ஏங்க இத்தனை நாளை நான் கேட்கிறேன், எண்பதாயிரம் கனமீட்டருக்கு ஒரு கல் எடுக்கிறான், ஏதோ ஒரு லட்சம் வரை போகலாம், கணக்கு விட்டு போகலாம், ஒரு இருபது ஆயிரம் கண்ணாடி வந்து கூடுதலாம். மூணு லட்சம் கண்ணாடிக்கு அவன் வந்து பாறையை வெட்டி எடுத்திருக்கிறான்னு சொன்னா பைத்தியக்காரங்கிட்ட பதிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா அவங்க? உடனடியாக தாசில்தார அந்த புவியரசன் என்கிற அயோக்கியனை கைது பண்ணுங்க. அந்த பகுதியினுடைய ஆரை எதுக்கு இவங்கெல்லாம் இருக்காங்க? விஓ எதுக்கு இருக்காங்க? இவங்களுக்கு தெரியாம நடந்துச்சு அதெல்லாம். நூற்றுக்கும் மேற்பட்ட குவாரிகள் அங்கே இயங்குகிறது. ஐம்பத்தி நாலு குவாரி தான் இயங்கணும். நூற்றுக்கும் மேற்பட்ட குவாரிகளை இயக்கவர்கள் யார்? அனுமதி கொடுத்தது யார்? இன்றைக்கு ஒரு சமூக சிந்தனையாளர், இயற்கை ஆர்வலர் ஜகுபர் அலி இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் இன்னும் எத்தனை கொலைகளை இவர்கள் செய்ய காத்திருக்கிறார். ஜகுபர் அலி என்ன பண்ணார்னா, இந்த காட்டுப்பா பள்ளிவாசல் ஒட்டியே இருக்கிற ஒரு மலைக்குன்றை வந்து உடைச்சாங்க. அதை போய் வழக்கு போட்டாரு. இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்குவாரியும் உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் மூட உத்தரவிட்டுச்சு. அது ஜகுபர் அலி போட்ட வழக்கு தான். ஆனால் மணல் மாபியா கும்பல்கள் Pudukkottai-யில தான் இருக்காங்க. மணல் மாபியா கும்பல்கள் என்ன பண்ணா நீதிமன்றத்துக்கே போய் நீதிபதிகளை சரியா கவனிச்சு திருப்பியும் கல்குவாரியில இயக்க விட்டாங்க. இப்ப அண்மையில நடந்தது இந்த குற்றச்சாட்டை நான் பதிவு பண்றேங்கிறேன்.
ஓ
மணல் கொள்ளை மாபியாக்கள் பணத்துகளை வைத்துக் கொண்டு நீதிபதிகளையே விலைக்கு வாங்கக்கூடிய அவலச்சூழல் இந்த தமிழ்நாட்டில் நிகழ்கிறது என்றால் அப்புறம் படுகொலை எப்படி நடக்காம இருக்கும்? அது யாரை படுகொலை பண்ணியிருக்காங்க? இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு நாளைக்கு திருமயங்கோட்டையை உடைப்பான். யாரு கேள்வி கேள்வி கேட்பான்? கேட்டா சொல்லுவானுங்க, இந்திய அரசால் பாதுகாக்கப்படுகிற கோட்டை, ஆகையால் இதை உடைக்க முடியாது. அதையும் பேசுவான். ஏன்னா திருமயங்கோட்டை சுத்தி இருக்கிற பெரு பிரமாண்ட பாறைகள், திருமயங்கோட்டைக்கும் அப்படியே சனிமுலையில் இருக்கிற மிகப்பெரிய பள்ளம், பாறை உடைச்சு தான் பள்ளமாக்குனாங்க. போய் பாருங்க நீங்க அங்க நடக்கிற அவலங்கள், கொடுமைகள். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? மாவட்ட கண்காணிப்பாளருக்கு இது தெரியாதா? உளவு பிரிவு எதுக்கு வச்சிருக்கீங்க? என்னத்துக்கு உளவு பிரிவு வச்சிருக்கீங்க நீங்க? சாதியை கண்காணிக்க முடியல, சாதிய கொடுமையில கண்காணிக்க முடியல. இந்த மாதிரி சமூக ஆர்வலர்களை படுகொலை பண்ண போறான், அதை திட்டமிட்டு இந்த அரசுக்கு உங்களால அறிக்கை கொடுக்க முடியல. தொடர்ந்து இது போன்ற கனிம வளங்கள் கொள்ளை போவதை உங்களால தடுக்க இந்த அரசுக்கு நீங்க உரிய ஆவணத்தை செலுத்தல. அப்புறம் எதுக்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு பதவி? ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதானே. உங்களுக்கு எதுக்கு மக்கள் சம்பளம்? அப்புறம் எதுக்கு உளவுத்துறை, கண்காணிப்புத்துறை எதுக்கு? இன்னொன்னு சொல்றேன், கண்காணி மாவட்ட கண்காணிப்புத்துறை, இதுல யார் தெரியுமா அதிகாரிகளே? அங்க இருக்கிற தாசில்தார்கள். இந்த மாவட்ட கண்காணிப்பு அதிகாரிகளை இவங்களுக்கு கூடுதல் வேலையை போட்டா இவங்க உச்சத்துல ஏறிட்டான். இவன் எப்படி சொல்லுவான்? கையூட்டு வாங்குறதே இவன், அவன் அவன் எப்படி கண்காணிப்பான்? சிஸ்டத்தை மாத்துக்கணும்னு நம்ம சொல்றோம் இன்றைக்கு. அது மட்டும் இல்ல, மாவட்ட கண்காணிப்பு குழுவும் இருக்கு. இப்ப இந்த அமைப்புகள்லாம் எதுக்கு இருக்கு? அதுல இன்னொன்னு சொல்றாங்க, வர்த்தக கண்காணிப்பு குழுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த வர்த்தக கண்காணிப்பு குழு அதுல இருக்கிறவன் எல்லாம் அயோக்கிய பிள்ளைகள். இந்த தாசில்தார், ஆர்ஐ, விஓ இவங்கெல்லாம் அதுல உறுப்பினர்கள். அப்ப இவங்கெல்லாம் அதை கண்டுபிடிக்க துப்பில்லைன்னு சொன்னா இன்னும் பல ஜகுபர் அலிகள் படுகொலை செய்யப்படுவார்கள் என்பதற்கு சான்று வேற என்ன இருக்க முடியும்? புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதிக்கு உட்பட்ட, குறிப்பாக திருமயம் ஒன்றியம், பொன்னமராவதி ஒன்றியம் ரெண்டும் மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி கொள்ளைகள் நடக்கிறது, கல்குவாரிகள் முறைகேடாக நடக்கிறது. இதை தண்டிப்பது யார்? இதை கேட்பவர்கள் யார்? சரி, அங்க இருக்கிற சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அவருக்கு சொந்தமான தொகுதி, என்ன பண்ணி கிழிச்சிருக்கிறார் இதுவரை? இந்த மண் வளத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர்களுக்கு உண்டா இல்லையா? எப்படி அவருக்கு தெரியாமல் இது நடந்திருக்கும்? அப்ப அமைச்சருக்கு கட்டிங் வருதா? ஆர் ஆர் நிறுவனம் உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்கா? அந்த ரெண்டு அயோக்கிய பேழுக, ராசு ராமையாங்கிற அயோக்கிய பேழுக ஏன் இதுவரை விட்டு வச்சிருக்கீங்க? அப்ப இவர்கள் சாதிய ஆதிக்கம், அது நீங்க முதல்ல கவனிக்கணும். இந்த ராமையா ராசு வந்து சாதாரண சாதிகள் அல்ல, முக்குலத்துறை சார்ந்தவர்கள் அவர்கள். நீங்க அங்க இருக்கிற மணல் கொள்ளை மாபியா கும்பல், இது போன்ற வணி, இந்த மாதிரி இயற்கை வளங்களை சுரண்டி கொடுக்குற கும்பல்கள் எல்லாமே அந்த சமூக கட்டமைப்புக்குள்ள இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த சமூகத்தையும் குறை சொல்லலை.
இல்லைப்பா, அது ஒட்டுமொத்த சமூகத்தையும் சொல்கிற மாதிரியான கோணம் மாறிடும்ல, அது தவறான வாதம் தானே.
ஏன்னா ஏன்னா இல்லை இல்லை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா இல்லை இல்லை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சசிகலாமையார் இவர்கள் எல்லாம் வளர்த்து விட்டார். நம்ம சாதிக்காரெல்லாம் பெரிய ஆளாக வரணும். ஆனால் இங்கே இருக்கிற இயற்கை வளங்களை அழித்து பெரிய ஆளாக வேண்டிய தருணம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அப்புறம் எப்படி சொல்றது? அங்கே என்ன பறையனா போய் அங்கே பாறை வெட்டுறான், பறையனா போய் மண்ணல்றான், சொல்லுங்க. பறையன் எங்கே வச்சிருப்பாங்க தெரியுமில்ல? செதற கல்ல உள்ள மேலே தூக்கி போடுறான் அப்படிமா, கொற்ற மல்ல அள்ளி கொட்டுறான். அந்த இடத்தில் தான் பறையர்களை தமிழ் அங்கே Pudukkottai-யில் வைத்திருப்பார்கள். யாரும் வந்து அங்கே இருக்கிற பறையர்கள்லாம் உயர்ந்த பீடத்தில் இல்லை, அன்றாடங்காட்சி மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திட்டமிட்டு ஜகுபர்லியை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றால், நான் இப்பொழுது சொல்றேன், இப்ப இந்த அங்கு இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று புதுக்கோட்டை இயற்கை மீட்பு இயக்கம் நடத்திட்டு இருக்காங்க. நான் சொன்ன ஏற்கனவே வீரப்பனாருடைய தளபதியாக இருந்தவர், விடுதலை புலிகளுக்காக எண்ணற்ற வழக்குகளை சந்தித்தவர், விடுதலை புலிகளாகவே வாழ்ந்தவர், இன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர் அண்ணன் சியா மணிகண்டன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் தான் இன்னைக்கு அந்த பசுமை தாயகம் விஷயங்களில் கடுமையாக போராடிட்டு இருக்கிறாரு. பல்வேறு அதற்காக விழிப்புணர்வு கூட்டங்கள், ஏன் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை புதுக்கோட்டையில் நடத்தியதே இந்த அமைப்பு தான். சகுபரலியும் அதில் ஒருவர். அண்ணன் மணிகண்டன் உயிருக்கு இன்றைக்கு உத்தரவாதம் இல்லை. இந்த மணல் கொள்ளை மற்றும் கல்குவாரி கொள்ளையர்களால் அவரது உயிருக்கு அச்சம் இருக்கிறது. யூக்கலிப்டஸ் காடுகளை அழிக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடுகிற மணிகண்டனுக்கு உயிர் அச்சம் இருக்கிறது. நாங்கள் பயப்படுறோம். அவருக்குரிய பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு புதுக்கோட்டையிலிருந்து திருச்சிக்கு அவர் மாறி இருக்கிறார் என்றால் தன்னை இவர்கள் கொலை செய்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் இன்னைக்கு சியா மணிகண்டன் தன்னுடைய பிறந்த ஊரான புதுக்கோட்டையிலிருந்து இடமாறி போயிருக்கிறார் என்றால் இவர்களுடைய அச்சுறுத்தல் தான் அதற்கு காரணம். இதையெல்லாம் சரி செய்யாவிட்டால் இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்கு அனுப்பப்படுகிற அரசாக இருக்கும் என்பதை நான் இதன் மூலமாக எச்சரிக்கையோடு சொல்கிறேன். சகுபரலியினுடைய குடும்பத்திற்கு நிதியை கொடுங்கள். சகுபரலி குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு அரசு வேலை போட்டு கொடுங்கள். சகுபரலி இந்த தேசத்தை பாதுகாப்பதில் முன்னணி புதுக்கோட்டை தளபதியாக வாழ்ந்த அந்த மகத்தான மாவீரருக்கு நான் நெஞ்சார்ந்த செம்மார்ந்த வீர வணக்கத்தை, உலகமெல்லாம் பரவி இருக்கிற தமிழ் மக்களின் தாயக விடுதலைக்காக போராடிய தமிழீழ விடுதலை இயக்கத்தை நடத்திய என் தேசிய தலைவனுடைய ஒப்புதலோடு அவருக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை உறுத்தாக்குகிறேன். இந்த மாபெரும் மகத்தான அந்த போராளிக்கு புதுக்கோட்டையில் விரைவில் மிகப்பெரிய நீதி கேட்டு பிரமாண்ட நிகழ்ச்சியை நடத்த சியா மணிகண்டன் இன்றைக்கு காலடி எடுத்து வைத்திருக்கிறார் என்றால் சமூக ஆர்வலர்களை படுகொலை செய்கிற புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகத்தை கூண்டோடு கலைக்க வேண்டும். பூவரசன் என்கிற அந்த தாசில்தாரை உடனடியாக தகுதி நீக்கம் செய்யுங்கள். இல்லை என்றால் புதுக்கோட்டை மாவட்டம் சாபக்கேடான மாவட்டமாக, தீண்டாமையில் உச்சத்தில் இருக்கிற மாவட்டமாக, இயற்கை வளங்களை சுரண்டி கொடுக்கிற உச்சக்கட்ட மாவட்டமாக, ஊழல் அதிகாரிகள் அதிகமாக நிறைந்திருக்கிற மாவட்டமாக புதுக்கோட்டை மிகச்சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த மாவட்டத்துக்கு ரெண்டு அமைச்சர், சிவ மெய்யநாதன் ஒருத்தர் இருக்கிறாரு, ரகுபதினு ஒருத்தர் இருக்கிறார். வாழ்க. மக்களை ஏமாற்றுகிறீர்கள், மக்களை வஞ்சகம் செய்கிறீர்கள், மக்களால் ஓட ஓட விரட்டுகிற காலம் வெகு விரைவில் இருக்கிறது. பாருங்கள், ஜகுபரலி மரணத்தில் உண்மை குற்றவாளியை உடனடியாக கைது செய்யுங்கள். அதை தாண்டி அந்த குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருந்த அரசு அதிகாரிகள், குறிப்பாக திருமயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்கிற அத்தனை பொறுப்பாளர்களையும் கைது செய்யும். இல்லை என்றால் இன்னொரு ஜகுபர் அலி அங்கே நம் இழக்க நேரிடும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக்கிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.